கோவை விழாவினுடைய ஒரு பகுதியாக Sardar Vallabhbhai Patel Institute for Textiles சார்பாக ஒரு டெக்ஸ்டைல் வாக்கத்தான் நிகழ்ச்சி இங்கு கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியிலே நடந்து கொண்டிருக்கிறது. கோயம்புத்தூர் அப்படிங்கிறது தென்னிந்தியாவினுடைய மான்செஸ்டர் என்ற புகழ்மிக்க ஒரு நூற்பாலை நகரமாக இருந்த போதிலும் கூட இப்போது கூடுதலாக டெக்னிக்கல் டெக்ஸ்டைல், இராணுவத்திற்கு தேவையானது, இன்னும் பல விதங்களில் மருத்துவ டெக்ஸ்டைல் என்று பல விதங்களில் டெக்ஸ்டைல் துறை கோவையை ஒட்டி மிக சிறப்பாக வளர்ச்சி அடைந்திருக்கிறது. இந்த வளர்ச்சியை சரியான விதத்தில் மக்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டுமென்றால் டெக்ஸ்டைல் தொடர்பான பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்ய வேண்டும். இங்கு கோவையிலே ஒவ்வொரு வருடமும் எங்களுடைய தன்னார்வ அமைப்பின் வாயிலாக ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் பங்கேற்கின்ற ஹேண்ட்லூம் ஃபேஷன் ஷோ என்கின்ற ஒன்றை கடந்த ஏழு வருடங்களாக நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனாலும் கூட மாநில அரசு, மாவட்ட நிர்வாகம் இவர்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்தால், அவர்கள் முன்னின்று இந்த டெக்ஸ்டைல் நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்தினால் இன்னும் கூட சிறப்பாக கோவையினுடைய அடையாளத்தை உலகம் முழுவதும் எடுத்துச் செல்ல முடியும். ஏனென்றால் கைத்தறி ஆகட்டும், விசைத்தறி ஆகட்டும், நிட்வேர் ஆகட்டும், இந்த பகுதியில் ஒரு குறிப்பிட்ட துணி நெய்பவர்களோ அல்லது ரகங்களோ இல்லை என்று சொல்ல முடியாத அளவிற்கு சிறப்பு வாய்ந்த இடம் இந்த கோவையினுடைய பகுதி. இதற்கு தகுந்த முக்கியத்துவம் அளிக்கின்ற வகையிலே மாநில அரசாங்கம் பல்வேறு நிகழ்வுகளை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அதிலும் கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற வகையில் கோவையினுடைய பல்வேறு சிறப்புகள் இருந்தாலும் கூட துணி ரகங்கள் இங்கு உற்பத்தி செய்யக்கூடிய பல்வேறு விதமான பாரம்பரியமாகட்டும் நவீனமாகட்டும் இதற்கெல்லாம் ஒரு அதிகமாக விழிப்புணர்வை உருவாக்கி இந்த ரகங்கள் எல்லாம் நம்முடைய பகுதிக்கு சொந்தமானவை என்று மக்கள் பெருமிதம் கொள்ளத்தக்க வகையிலே இதற்கென நிகழ்ச்சிகள் தனியாக உருவாக்கப்பட வேண்டும். கோவை விழா கடந்த ஒரு வார காலத்திற்கு மேலாக பல்வேறு இடங்களில் சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த விழாவினை ஏற்பாடு செய்கின்ற விழா குழுவினருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
மேடம், இந்த கருங்கரை பாலம் வந்து இடிஞ்சு விழுக ஆரம்பிச்சது நேற்று ஈவினிங்.
விரிசல் விட்டுருக்கா?
நேற்று ஈவினிங் நடந்தது.
ஓ சரி, ஓகேண்ணா. அது மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட அதை உடனடியாக என்னன்னு சொல்லி கவனிக்க சொல்லி சொல்கிறோம். இது பழைய பாலம் இல்லையா? இப்போ புதுசாக கட்டி இருக்கிற பாலமா?
இப்போ ஓப்பன் பண்ணது.
ஓகே, நிச்சயமாக தர கட்டுப்பாடுகளை எல்லாம் சரியான விதத்தில் அவர்கள் பின்பற்றி இருக்கிறார்களா என்பதை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உடனடியாக ஆய்வு செய்ய வேண்டும். சம்பந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகமும் உடனடியாக அந்த பகுதிக்கு கவனம் கொடுத்து அது எந்த அளவிற்கு பாதுகாப்பாக உள்ளது என்பதையும் உடனடியாக ஆய்வு செய்ய வேண்டும். ஏனென்றால் ஆயிரக்கணக்கான மக்கள் அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எந்த விதத்திலேயும் ஒரு சிறு அசம்பாவிதம் கூட நடைபெறாத வண்ணம் இதை உடனடியாக கவனிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, தவறு செய்தவர்கள் அந்த பாலம் கட்டுவதிலே யாராவது ஒரு தர கட்டுப்பாடு குறை இருந்தால் அவர்கள் மீதான நடவடிக்கையும் அவர்கள் எடுக்க வேண்டும்.
மழைக்கு என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்துருக்காங்க இப்போ சென்னை?
கவர்மெண்ட்டுக்கு மழை வரும்.
மழை அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்கோம். நிறைய இடங்கள்ல வந்து தண்ணீர் தேங்குதலுக்கு அல்லது கொசு வந்து உற்பத்தி ஆகிறத தடுக்கிறதுக்கு இந்த மாதிரி எல்லாம் இன்னும் சிறப்பான நடவடிக்கைகளை எடுக்கலாம். ஆனால் மாநகராட்சியினுடைய ஆணையாளர் நிறைய நேரங்களில் அவளுக்கு வெளியூர் பணிகளை மாநில அரசு கொடுக்கிறது. அதனால் எந்த ஒரு நேரத்தில் பார்த்தாலுமே அவருக்கு எப்போ பார்த்தாலும் வெளியூர் பணிகளில் அவர் அதிகமாக இருக்கார். கோவை மாதிரி முக்கியமான நகரங்களில் இருக்கக்கூடிய மாநகராட்சி ஆணையாளருக்கு வெளியூர் பணிகளை எல்லாம் அதிகமாக கொடுக்காமல் அவர் உள்ளூரிலே கவனம் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும்.